பொதுவா மிருகங்களோட கண்களுக்கு, குறிப்பா அதுல நாய்களோட கண்களுக்கு இந்த பேய் பிசாசெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேய் பிசாசெல்லாம் உலகத்துல உண்மையிலேயே இருக்கா இல்லையா அப்படிங்கிற விவாதம் ஒரு பக்கம் இருக்க, மிருகங்களுக்கு வரக்கூடிய அபாயம் முன்கூட்டியே தெரியுது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. பல வருடங்களுக்கு முன்னாடி ஏற்பட்ட சுனாமியின் போது கூட பல இடங்கள்ல பறவைகளும் ஆடு மாடுகளும் அதை முன்னாடியே உணர்ந்துகிட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு போய் தங்களை காப்பாற்றிக்கிடுச்சுங்க அப்படின்னு செய்தி நாளிதழ்கள்ல வந்தது. அதை நாமளும் பார்த்திருப்போம். பறவைகளும் விலங்குகளும் அதை எப்படி முன்கூட்டியே உணர்ந்துக்குது? அந்த உணர்வுக்கு பெயர் என்ன? மிருகங்களை விட பகுத்தறிவு வாய்ந்த மனிதனால அதையே முன்னரே உணர முடியல அப்படின்னு கேட்டா இதுக்கு 1000 காரணங்கள் இருக்கு. சில சமயம் நாய்கள் காதை விடைத்துக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் குறைச்சுக்கிட்டே ஓடுறத பார்க்கலாம். அது ஏன் அந்த மாதிரி செய்யுதுன்னு ஒன்னும் புரியாது. அதே மாதிரி நம்ம கண்களுக்கும் எதுவும் தெரியாது. அதே மாதிரி மாடுகளும் சில சமயங்கள்ல மிரளும். ஆனா அதனுடைய சரியான காரணத்தை நம்மளால உணர முடியாது. இந்த மாதிரி மிருகங்களோட கண்களுக்கு தெரியறது, அது கேட்கிறது, உணர்றது, சில பறவைகளோட கண்களுக்கு தெரியறது நம்ம கண்களுக்கு தெரியறதில்ல, கேட்கறதில்ல, நம்மளால உணரவும் முடியறதில்ல. அது ஏன்? சில விஷயங்கள்ல நாம ஐந்தறிவு உயிரினங்களை விட மிக மிக மேம்பட்ட நிலையில இருந்தாலும் சில விஷயங்கள்ல அதை விட ரொம்பவே பின்தங்கி தான் இருக்கும். அதுக்கான காரணமும் இருக்கு. முக்கியமான காரணம், ஒரு காலத்துல இயற்கையோட இயைந்த வாழ்வை மேற்கொண்டுட்டு இருந்தோம். ஆனா கால சூழல் காரணமா மாறான வாழ்க்கைய இன்னைக்கு நடைமுறையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த மிருகங்களால மட்டும் எப்படி ஆபத்தை உணர முடியுதுங்கிற விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய கேட்கும் திறன் 20ல இருந்து 20,000 டெசிபல் தான். அதுக்கு மேற்பட்ட ஒலியையோ கீழான ஒலியையோ நம்மளால கேட்க முடியாது. அதே மாதிரி நுண்ணோக்கி இல்லாம சில விஷயங்களை நம்மளால பார்க்கவும் முடியாது. உடல் உறுப்புகளை பார்க்க எக்ஸ்ரே, ஸ்கேனை பயன்படுத்துறோம். இன்னும் தொலைநோக்கி, லேசர்னு பல வகைகளை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனா மிருகங்களுக்கு நம்மளை விட பல மடங்கு கேட்கும் திறன் அதிகமா இருக்கு. அதால பல மைல் தூரத்துல இருக்கிற ஒலியையும் கேட்க முடியும். நம்மளால கேட்க முடியாத ரொம்ப பக்கத்துல இருக்கிற ஒலியையும் கேட்க முடியும். உதாரணமா கொசுவோடைய ஒலிய அது நம்ம காது கிட்ட வரும்போது மட்டும்தான் நம்மளால உணர முடியும். ஆனா நாய்களுக்கு, மற்ற மிருகங்களுக்கு அது தூரத்துல பறக்கும் போதே அதனோட ஒலிய கேட்கிற திறமை அந்த மிருகங்கள் கிட்ட இருக்கு.